Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சித்திரை புத்தாண்டு. அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு தினம்னா அதிகபட்சமாக எனக்கு வந்து Superstar Rajinikanth அவர்கள் படம் தான் நினைவுக்கு வரும். ஏன்னா அப்போதெல்லாம் தமிழ் புத்தாண்டுக்கு எப்படியாவது வந்து அவருடைய படம் ஏதாவது ஒன்று வந்து ரிலீஸ் ஆகிடும். மேக்ஸிமம் அதாவது அவர் ரொம்ப விரும்பி அவர் படங்களை ரிலீஸ் செய்கிற அந்த சீசன் பார்த்திங்கன்னா பொங்கல், தமிழ் புத்தாண்டு, அதாவது சித்திரை புத்தாண்டு, அல்லது அந்த ஆகஸ்ட் மாதம், அப்புறம் அக்டோபர் அல்லது நவம்பர் மாதம் தீபாவளி டைம். இந்த 4 சீசன்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் Tamil Cinema வுக்கு. அதே போல் அந்த காலத்தில் அந்த காலகட்டங்களில் வெளியாகிற Rajinikanth படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமையும். இப்போ நீங்கள் அண்மையில் இந்த கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதியிலிருந்தே வந்து அவருடைய என்னென்ன படங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு வெளியாச்சு, அது எப்படி ஓடுச்சு அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் பார்த்துருப்பீங்க. அண்மையில் நான் சிகப்பு மனிதன் Superstar Rajinikanth நடிப்பில் எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் உருவான மிகப்பெரிய வெற்றி படம் அது. இன்னைக்கு பார்த்தாலும் வந்து அந்த படம் அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த படத்தினுடைய 40வது ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைவு கூர்ந்திருந்தாங்க. அந்த படத்தில் தான் விஜய் வந்து ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் ஒரு சின்ன ரோலில் வந்து அந்த ஃப்ரேமில் நிற்பார் ரஜினி கூட. நான் சிகப்பு மனிதன் வந்து இளையராஜாவோட இசையில் அந்த படம் அடைந்த வெற்றியெல்லாம் வந்து வேறு லெவல். அதில் பாக்யராஜ் வந்து முக்கியமாக அவருக்கு ஒரு பாத்திரம், அதுவும் மறக்க முடியாத பாத்திரம். அந்த படத்தில் வந்து ராபின்ஹுட் அப்படிங்கிற கேரக்டரில் Rajinikanth வருவார். அவர் அந்த ராபின்ஹுட்டாக வருகிற ஒவ்வொரு காட்சியுமே வந்து ரொம்ப சிலிர்ப்பூட்டுற மாதிரி தான் இருக்கும். ஒரு பொண்ணை காப்பாற்றுவார். அதுக்கு முன்னாடி பணப்பெட்டியோடு வருவார் ஒருத்தர். அண்டர் கிரவுண்ட், அதாவது ஒரு சப்வேயில் போகும்போது வந்து திருடர்கள் மடக்கி அந்த காசை பறிக்க பார்ப்பாங்க. அவங்கக்கிட்டேருந்து காப்பாற்றி பணத்தை மீட்டு தருவார். அதே போல் ஒரு பெண்ணினுடைய மானத்தை காப்பாற்றுவார். அந்த காட்சிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா Rajinikanth ஐ வந்து அவங்க போர்ட்ரே பண்ண விதம், அதாவது வேணும்னு எந்த பில்டப்புமே இல்லாமல் அந்த கேரக்டர்கள் வந்து ரஜினியை கடவுளாக பார்ப்பாங்க. அதை ப்ரெசன்ட் பண்ண விதம் வந்து அவ்வளோ சிறப்பாக அமைஞ்சிருக்கும் அந்த படத்தில். அந்த படம் வந்து 40 வருஷம் ஆகுது. அப்புறம் இன்னும் ஒரு படம், அது வந்து குரு சிஷ்யன், அதுவும் ஒரு தமிழ் புத்தாண்டு ரிலீஸ் ஆன படம் தான். அது எப்படிப்பட்ட பிளாக் பஸ்டர்னா 24 நாளில் எடுத்த படம் அது. 24 நாட்களில் எடுத்து முடித்து பின்னணி இசையெல்லாம் சேர்த்து தியேட்டருக்கே கொண்டாந்துட்டார் பஞ்சு அருணாச்சலம். அவரோட தயாரிப்பு, எஸ்பி முத்துராமன் அவர்களுடைய இயக்கம்.
ரஜினி வந்து அந்த படத்துக்காக, அதாவது அவர் அப்போ ஹிந்தியில் ரொம்ப பிஸியாக இருந்தார். அங்கே நடிச்சுட்டு இங்கே வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சுட்டு அப்படி பெங்களூர் சாரி சென்னை பாம்பேன்னு சொல்லிட்டு அவர் அப்படி ஷிஃப்ட் அடிச்சுக்கிட்டு இருந்த டைம் அது. அந்த பிஸி ஷெட்யூலில் இப்படி ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணி அது எவ்வளோ பெரிய ஹிட், இண்டஸ்ட்ரி ஹிட். அந்த படம் அவ்வளோ பெரிய வெற்றி படமாக அமைஞ்சதுக்கு காரணம் என்னென்னா திட்டமிட்ட அந்த உழைப்பு, எஸ்பி முத்துராமனுடைய அந்த படமாக்கின அந்த விதம், அதாவது அந்த ஸ்கிரிப்டை வந்து பஞ்சு சார் தான் எழுதியிருப்பார். அதை வந்து அவர் படமாக்கின விதம் வந்து இப்போ பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்கும். எத்தனை விஷயங்கள் உள்ளே வச்சுருக்காங்க அதில் பாருங்கள். காமெடி இருக்குது, காதல் இருக்குது, நகைச்சுவை அது இருக்குது. அதே போல் அரசியலுக்கும் பஞ்சம் இல்லை அந்த படத்தில். அரசியல் வந்து அவ்வளோ இருக்கும். சோ சார் இருப்பார் அதில், அவர் தன் பங்குக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணி வச்சுருப்பார். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு படம் அது குரு சிஷ்யன். ஆக்சுவலாக இன்றைக்கி பேச வந்து இந்த படங்களை பற்றி இல்லை, ஒரு முக்கியமான படம் Tamil Cinema இண்டஸ்ட்ரியில் இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த படத்துக்கு நிகரில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் இன்னைக்கு வரைக்கும். ஏன்னா அந்த படத்துக்கு வந்த கூட்டம், அந்த படத்துக்கு கிடைச்ச வசூல், அந்த படத்துக்கு கிடைச்ச விமர்சனங்கள், இது எல்லாமே வந்து அப்படி யுனானிமஸாக படத்தை சிகரத்தில் தூக்கிட்டு போய் வச்சுது. அதே போல் அந்த படம் ரிலீஸ் அப்போ ஜனங்க, அதாவது ரசிகர்கள் எப்படி அதை ரிசீவ் பண்ணுறாங்கன்னா, இந்த படப்பெட்டியை யானை மேலே வச்சு ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்து தேட்டரில் தராங்க. எந்த சினிமா எந்த படத்துக்காக இப்படி நடந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த படம் தான் Padayappa. அந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இன்னைக்கு 24 ஆண்டுகள் ஆகுது. 24 ஆண்டுகள் ஆகுது. அதுவும் ஒரு தமிழ் புத்தாண்டு ரிலீஸ் தான். ஏப்ரல் 10ஆம் தேதியே ரிலீஸ் பண்ணாங்க. 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டுன்னா ஒரு 4 நாள் முன்னாடியே வந்து படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது Tamil Cinema வரலாறு வந்து அப்படி ஒரு படத்தை பார்த்ததில்ல, அப்படி ஒரு கூட்டத்தை பார்த்துருக்காது. இன்னைக்கு வரைக்கும் அத்தனை தேட்டர் ஓனர்ஸும் சொல்றது என்னன்னா, Padayappa வுடைய அந்த ஃபுட்ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, பார்த்த அந்த மக்களினுடைய எண்ணிக்கை அதற்கு இணையா வந்து எந்த படத்துக்குமே சொல்ல முடியாது. அது ஈவன் ரஜினி படத்துக்கே கூட சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் வெற்றியை கொடுத்த படம் அது. எதனால் இந்த படத்தை இப்போ பேசுறேன்னா, அண்மையில் சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு ட்விட்டர் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் Padayappa வோட ஒரு காட்சியை போட்டுட்டு, இந்த அதாவது ஒரு படத்தில் அதாவது கூஸ்பம்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதாவது மெய் சிலிர்க்க வைக்கிற காட்சிகள், ஒரு படத்தில் மெய் சிலிர்க்க வைக்கிற காட்சிகள் இருக்கும். ஆனால் படம் பூரா மெய் சிலிர்க்க வைக்கிற காட்சி எதுன்னா அது Padayappa தான். அந்த மாதிரி ஒரு மாஸ் மசாலா ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் அந்த மாதிரி ஒரு படம் வந்து இனி வருமானு தெரியாது, இது வரைக்கும் வந்ததும் கிடையாது. வேற எந்த நடிகருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு அந்த படம் தான். அந்த படத்தை அது ரிலீஸ் ஆன காலகட்டத்திலேயே 1 கோடி பேருக்கு மேலே தேட்டரில் போய் பார்த்துருக்காங்க. அப்போல்லாம் திருட்டு விசிடி தான்.
இந்த மாதிரி மொபைலு அல்லது சமூக வலைத்தளங்கள் எதுவுமே இல்லாத ஒரு காலம் அது. அந்த நாளிலேயே அந்த படத்தை 1 கோடி பேருக்கு மேலே திரையரங்கில் போய் பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த படத்துக்குமே நடக்காத ஒரு அதிசயம் அது. அன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் ஆன 1999 நீ நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தொகை என்னன்னு பார்த்துக்காங்க, இப்போ என்னன்னு பார்த்துக்காங்க. இத்தனை ஆண்டுகளில் வந்து எவ்வளோ பெருகி இருக்கு மக்கள் தொகை, இருந்தும் கூட வந்து இந்த ஃபுட்பால் சேர் படத்துக்கு கிடைக்கல அப்படின்னா Padayappa வோட அந்த ரேஞ்ச் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த படத்தை வந்து இந்த ஆண்டு எப்படியாவது வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஈகராக இருக்காங்க ரசிகர்கள். வந்து தொடர்ச்சியாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் ரீ ரிலீஸே ஆகலை. படம் எடுக்கப்பட்டு இத்தனை ஆண்டுகள், 20, 25 கிட்ட 25 ஆண்டுகள் ஆக போகுது. ஆனாலும் அந்த படத்தை வந்து இப்போ வரைக்கும் ரீ ரிலீஸே பண்ணாமல் வச்சுருக்காங்க. அந்த படத்தோட ஓனர் வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து அதை வெளியே விடாமல் வச்சுக்கிட்டு இருக்கார். யார் அந்த ஓனர் தெரியும் இல்லையா? Superstar Rajinikanth. அவர் தான் படத்தோட ப்ரொடியூசர். அவரோட அருணாச்சலா கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற அந்த கம்பெனி மூலமாக அந்த படத்தை தயாரித்தார். அந்த படத்தை பற்றி நிறைய செய்திகள் இருக்குது. அந்த படம் உருவான விதம், அந்த படத்தில் நடித்த அந்த நடிகர்களுக்கு தரப்பட்ட சம்பளம், அதே போல் அந்த படம் ஓடிய விதம், எத்தனை தேட்டரில் அந்த படம் 100 நாள்னா கிட்டத்தட்ட 80 தேட்டரில் வந்து அந்த படம் 100 நாள் ஓடிச்சு. இதை விட முக்கியம், அந்த படத்தை தெலுங்குல டப் பண்ணி நரசிம்மான்ற பேர் ரிலீஸ் பண்ணாங்க. 19 தேட்டரில் 100 நாளும் 46 தேட்டரில் 50 நாளும் ஓடி இருக்கு அந்த படம் ஆந்திராவில். அப்படின்னா நம்மால் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு வரலாற்று Tamil Cinema வரலாற்றில் மறக்க முடியாத, யாரும் வந்து தவிர்க்க முடியாத ஒரு படமாக அந்த Padayappa வந்து அமைஞ்சுது. அந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இந்த ஆண்டு ஆரம்பத்திலே சொன்னாங்க. அது என்னைக்கு நடக்கும்? அவரோட பிறந்த நாளில் நடக்குமா, அல்லது அவருடைய 50வது ஆண்டு தொடங்கும் போது இந்த Coolie ரிலீஸ் ஆகுது, அதன் பிறகு அதை ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. அந்த செய்தியில் வரும்போது நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறதுனால இதில் இன்னும் ஒரு செய்தி என்னென்னா, அவருடைய இன்னொன்று Tamil Cinema வரலாற்றில் இன்னைக்கு வரைக்கும் முதன்மையாக இருக்கிற, முதல்ல நிற்கிற இன்னொரு படமும் இதே தமிழ் புத்தாண்டில் தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் Chandramukhi. அவ்வளோ சீக்கிரம் மறந்துருக்காது. அந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கோட வந்து 20 ஆண்டுகள் நிறைவு பெறுது. நீங்கள் 2005 ரிலீஸ் ஆச்சு அந்த படம், இன்னைக்கு 2025, 20 ஆண்டுகளான அந்த Chandramukhi படம். அதையும் வாழ்க்கையில் யாருமே மறக்க முடியாது. இன்னைக்கு Chandramukhi யை வந்து திரையில போட்டாலும் அந்த தெருக்கள் வெறிச்சோடி போகிற அளவுக்கு மக்கள் ஒரு ஈர்ப்போடு பார்க்குற படம் தான் இந்த Chandramukhi. அது படைத்த சாதனைகள் எல்லாம் இப்போ இருக்கிற ரசிகர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். இன்று வரை Tamil Cinema வில் அதிக நாட்கள் ஓடிய படம் அப்படிங்கிற சாதனை அந்த படத்துக்கு தான் இருக்குது. அதே போல் அன்றைய தேதிக்கு அந்த படம் வசூலிச்சதை இன்னைக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா அது பல நூறு கோடிகள். அன்னைக்கே அது கிட்டத்தட்ட 100 கோடி அந்த படம் வந்து சம்பாதிச்சிருச்சு. இன்னைக்கு அதை கணக்கு பண்ணீங்கன்னா அதை வந்து ஒரு 10 மடங்காக பெருக்கிக்கலாம். 1000 கோடி கொடுத்த படம் வரலையே வரலையேன்னு சொல்கிறாங்களே, அதையெல்லாம் வந்து எப்போவோ இந்த படம் சாதிச்சிருச்சு. ஸோ Chandramukhi யும் வந்து ஒரு தமிழ் புத்தாண்டில் தான் ரிலீஸ் ஆச்சு. மறக்க முடியாத பல சாதனைகளை வந்து அந்த படம் பண்ணுச்சு. சொல்லப்போனால் உலக அளவில் ஒரு Tamil Cinema போய் சேர்றதுக்கு பெரிய கதவுகளை திறந்து விட்ட ஒரு படம்னு சொல்லி அந்த Chandramukhi யை சொல்லலாம். ஸோ இப்படி தமிழ் புத்தாண்டும் Rajinikanth படங்களும் வந்து தவிர்க்க முடியாதவை, பிரிக்க முடியாதவைன்னு சொல்லலாம். அதே போல் ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டுக்கும் வெளியான அவரது எல்லா படங்களுமே மிகப்பெரிய சாதனையை செஞ்சிருக்கு. வசூலில் வந்து பெரிய புரட்சி பண்ணியிருக்கு. அதே போல் அந்த ஓட்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதிலும் வந்து அந்த படங்கள் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு.